Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான கோதுமை மாவு போண்டா பண்ண போகிறோம். இந்த போண்டா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு இரநூறு கிராம், பச்சரிசி மாவு ஐம்பது கிராம், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், நறுக்கிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு, பெருங்காயம் சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். ஒரு கடாய் எடுத்து அதில் கோதுமை மாவை சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் அப்படி பண்ணுறோன்னா, கோதுமை மாவில் குழகுழப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அது போகணுங்கிறதுக்காக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். மாவு நல்லா சூடாக ஆரம்பிக்கும். அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு பிளேட் எடுத்து நம்ம ஆற வச்சு எடுத்துடலாம். இது நல்லா ஆறி முடித்த பிறகு இது கூட நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து முடித்ததுக்கு அப்புறமா இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து முடித்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையையும் கொத்தமல்லியையும் சேர்த்து பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவு வர மாதிரி எடுத்து வச்சுருந்தோம். அது மிளகாய்த்தூள், பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா போண்டா. அதனால இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமான ஸ்டேஜில் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம மாவை தயார் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு தயாராகிடுச்சு. இது ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, நமக்கு இந்த மாதிரியான ஒரு சாலிட் ஸ்டேட்டில் இருக்குது. இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே ஊற வச்சு எடுத்துடலாம். கடாயில் போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம மாவை கையாலேயே இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம ரொம்ப பெருசாக போட்டோம் அப்படின்னா நமக்கு போண்டாவோட நடுவில் மாவாகவே இருக்கும், சரியாக வேகாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் போட்டுக்கலாம். இப்படி போடும்போது நமக்கு சீக்கிரமாகவும் வேகும், நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா நமக்கு ரெண்டு சைடும் நல்லா சமமாக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம்.
இதே மாதிரியே பேட்ச் பேட்சாக நம்ம வச்சுருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான கோதுமை மாவு போண்டா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.